அறிவாலயத்தை யாராலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது என தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை திருவான்மியூரில் நடந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பங்கேற்று பேசினார். அப்போது பாஜக தலைவராக முடியாது என்று எனக்கு தெரியும், ஆனால் நான் இங்கு இருந்து செல்லும் போது அண்ணா அறிவாலயத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கல்லையும் எடுக்காமல் விடமாட்டேன் என்று பேசியுள்ளார். இந்நிலையில் அறிவாலயத்தை யாராலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது என தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள அவர், அண்ணா அறிவாலயத்தை தொட்டுக்கூட பார்க்க முடியாது, பிறகு எப்படி செங்கல்லை அகற்ற முடியும்? திமுகவை அழிக்க புறப்படுவோர் தங்கள் அழிவுக்கு தொடக்க புள்ளி வைக்கிறார்கள். திமுகவினர் அண்ணாமலை போல இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல, கொள்கை உடையவர்கள் என அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.